இந்த படம் வந்து ஆயிரத்தில் ஒருவன், தேவாரா, ரெட்ரோ, தோரணை இந்த படத்துடைய மொத்த கலவைன்னு தாங்க சொல்லணும்.
खत्म, bye bye, tata, good bye.
ரெட்ரோவோட கதை என்ன? சூர்யா வந்து அவங்க ஒய்ஃப் வந்து தொலைச்சிருவாரு. ஒரு தீவுல வந்து ஒய்ஃப் இருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே இவர் போய் பார்க்க போவாரு. பார்த்துட்டு அங்கே பாத்தீங்கன்னா மக்கள் வந்து அடிமைப்பட்டு கிடப்பாங்க. அவங்கள வந்து விடுவிக்கிற மாதிரியான சீன்கள் வந்து ரெட்ரோல இருக்குங்க. ஆனா இந்த படத்துல vijaydeverakonda என்ன பண்றாரு தெரியுமா? ஒண்ணும் இல்லைங்க, அதுல வந்து ஒய்ஃபை காணான்னு தேடி போவார்ல, இந்த படத்துல உங்க அண்ணனை காணான்னு தேடி போறாரு. அவ்வளவுதாங்க.
என்ன என்ன எழவி அது?
ரெட்ரோல வந்து என்ன நடந்துச்சு, சூர்யா வந்து என்ன பண்ணுவாப்ல, மக்களை வந்து விடுவிக்கிற மாதிரி காமிப்பாப்ல. இங்கேயும் பாருங்க, vijaydeverakonda அடிமைப்பட்டு கிடக்கிற மக்களை வந்து விடுவிக்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி காமிப்பாங்க.
What bro? It's very wrong bro.
இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டர் வந்து அனிருத்துங்க. பிஜிஎம்லாம் சூப்பரா போட்டிருந்தாரு. ஆனா இந்த படத்துல ஒரு பாட்டு கூட நல்லா இல்ல.